எல்லோருக்கும் நமஸ்காரம். ஆத்தாளாய் வந்தனக்கு அமுத மூட்டி அனைத்தடிமை கொண்ட எந்தன் அம்மா அம்மா பூத்தாளே உலகமெல்லாம் நிறைந்து வீச பூட்டிவிட்ட பெருங்கருணை மலையே ஆகி நீத்தாளே மும்மலத்தின் உவடதெல்லாம் நீக்கியல எரிக்குகின்ற நிமல வேணி வேத்தழுக முகம் பார்த்து அன்னாள் வந்து மெல்லடியை கொடுத்தாண்ட வேலோய் போற்றி. இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐப்பதி ஐப்பசி மாத சபைக்கு வந்திருக்கும் எல்லோரையும் சாலையம்பதியிலிருந்து வந்துள்ள சாலை ஐயப்பன் அண்ணா அவர்களையும் சாலை சேசுந்தரம் அண்ணா அவர்களையும் சங்கரங்கோவிலிருந்து வந்திருக்கும் சாலை பரமசிவண்ணா அவர்களையும் அவர்கள் குடும்பத்தாரையும் பாவூர் சத்திரம் வேதம் ஓதும் பாடசாலையின் சார்பாக வரவேற்கிறோம். இந்த மாத சபைக்கு பசிப்பாடு கைங்கரியம் ஏற்று நடத்தும் சாலை விஜயலட்சுமி அம்மா குடும்பத்தார் அவர்களையும் வரவேற்கிறோம். அதே போல் நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா வருடந்தோறும் ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடுவோம். அது டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அப்படின்னு தேதி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். அதே போல் இடமும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சபை பொறுப்பாளர் மூலமாகவும் நம்முடைய அண்ணாக்கள் மூலமாகவும் வழக்கம் போல் நடைபெறக்கூடிய இடமே சிறப்பாக இருக்குன்னு சொல்லி நேற்று ஆய்வு பண்ணிட்டு வந்து அந்த இடத்த தீர்மானம் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் எல்லோரும் குடும்பத்தோடு கலந்து கொள்ளணும். அதே போல் சபைக்கு தேவையான ஒத்துழைப்பு எல்லாருமே கொடுக்கணும். அதே போல் கால நேரத்தை வந்து நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா நிகழ்ச்சி நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னதாகவே வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்போதுமே என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா சபை நடத்துவோம். ஆனால் வந்து பாடல் அந்த மாதிரி பண்ண மாட்டோம். இந்த முறை என்ன பண்ண போன முறை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சபைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நாள் முன்னதாக தெய்வ கானங்கள் ஒலிச்சுது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. இன்றும் இந்த ஆண்டும் அதே போல் நான்காவது ஆண்டு விழாவை நம்ம சிறப்பாக எல்லாருமே கொண்டாட இருக்கிறோம். அந்த நிகழ்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ கானங்கள், அதே போல் ஆண் நம்ம தெய்வத்தோட வாக்கியங்கள், வே வேத வசனங்கள் எல்லாமே புழங்கும். மறுநாள் காலையில் ஒரு அதிசயமாக எல்லோருடைய நம்ம ஆண் நம்முடைய பாவூர் சபையில் வந்து பார்த்தீங்கன்னா காலை நேர பொழுதுல அதாவது பஞ்சனை எழுச்சி பாடலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் பண்ணியிருக்கிறோம். அது வந்து காலை நேரங்களில். அதே போல் இங்கே தங்குவதற்கு தேவை ஆனால் ஆ விடியற்காலை அதே போல் நாலு மணிக்கு பஞ்சனை எழுச்சி பாடலாம்னு வச்சிருக்கோம். அதே போல் வர்றவங்களுக்கு தேவையான தங்கக்கூடிய வசதியும் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதுக்கான இதை பண்ணியிருக்கோம். அதனால எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வுல எல்லோரும் பங்கெடுக்கணும். நம்ம பௌருஷம் வேதமோதும் பாடசாலையில் எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா பங்கெடுத்து தெய்வத்தோட அன்பையும் அவங்களுடைய அந்த செயலையும் நம்ம பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த ஐப்பசி மாத சபையில எல்லாரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். சாலை மாலையாக ஒரு சந்தேகம், அதாவது மிகப்பெரிய சந்தேகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவன் இருப்பிடம் நம்ம இருதயத்தில் சொல்லிட்டீங்க, நமக்குள்ளதான் இறைவன் இருக்காங்கன்னு சொல்லிட்டீங்க. ஆனா அங்க வந்து யமனுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்காப்புல. அப்போ யமன் அங்க எங்க இருக்கிறான், அந்த யமனுடைய இடத்த நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அவனை எப்படி விரட்டுறதுன்னு கேட்காப்புல. அதுக்கு வந்து தெய்வம் என்ன பண்றாங்கன்னா ஒரு வாக்கியத்துல மின்னி காட்டுறாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய அனந்தாதி பெருமக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாப்பாவுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. யமன் இருக்கக்கூடிய எல்லையும் இறைவன் இருக்கக்கூடிய எல்லையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்முடைய நினைவுன்னு சொன்னாங்க. இந்த நினைவுல வந்து நம்ம நல்லதை பதிச்சு வச்சோம்னா நமக்கு நல்லது நடக்கும், கெடுதலை பதிச்சு வச்சா கெடுதல் நடக்கும். அப்போ எப்பொழுதுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுடைய சிந்தனைகளையும் வேத வாக்குகளையும் நம்ம புழங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கூட யார் இருப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா இறைவன் குடியிருப்பார்கள். இறைவன் நம்ம கூட எப்போதுமே இருப்பாங்க. அப்போ நம்ம எப்போது நம்ம வந்து இறைவனை விட்டு சிறிது விலகி இருக்கிறோமோ, வேத வாக்குகளை கேட்காமல் இருக்கிறோமோ, வேதங்களை புழங்காமல் இருக்கிறோமோ, படிக்காமல் இருக்கிறோமோ, அப்ப யார் வருவான்னு கேட்டீங்கன்னா யமன் தான் வருவாங்க. அப்போ தெய்வம் எப்படி சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, யமன் எங்க இருக்கிறான் அப்படின்னா உன் நினைவில் அல்லவா குடியிருக்கிறான்னு சொல்றாங்க. அப்போ நம்ம நினைவை பரிசுத்தப்படுத்தி விட்டு அந்த தெய்வ பக்கம் நீட்டினோம்னா தெய்வோட அன்புக்கு நம்ம பாத்திரமாக முடியும். அப்போ ஆஹ் இந்த கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாப்பாவுக்கு புரிஞ்சுதோ புரியலையோ தெரியல, ஆனா நினைவை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக இருக்கிறது. நம்ம தெய்வத்து பக்கம் போகணும் அப்படின்னா நினைவு வந்து பரிசுத்தமாக இருந்தால் மட்டும் தான் போக முடியும். நம்ம இந்த உலக வாழ்க்கையில மனதின் மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்போ அறிவை சந்தித்து அந்த அறிவு என்ன சொல்லுதோ அதன்படி நடக்கணும். அப்போ அறிவு நமக்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா வேதமாகவும், வேதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு செயலுடைய வேதமாகவும் இருக்கிறது. இப்போ நம்ம எத்தனையோ வேத நூல்கள் இருக்குது, அந்த வேதம் நம்ம படிச்சோம்னா என்ன செய்யும், அது வழக்கம் போல ஒரு படிப்பாக தான் இருக்கும். ஆனால் நம்ம தெய்வ நூலை படிச்சீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவு வந்து பிரகாசிக்கும், அறிவு விளங்க ஆரம்பிச்சிடும். அப்போ அறிவை வந்து நம்ம சந்திஷ்டமா சந்திக்கலையா? நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், நான் தெய்வத்தை சந்திச்சிட்டோமா, நீங்களாம் பார்த்துட்டீங்களா, சந்திச்சிட்டீங்களா? எப்போ நம்ம வந்து அறிவு கூட பல புழங்கிக்கிட்டு இருக்கோமோ அப்போ நமக்குள்ள அறிவு பிரகாசிக்க ஆரம்பிச்சாலே அப்போ வந்து தெய்வம் நமக்குள்ள வந்துட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த தெய்வம் வரக்கூடிய இந்த இடத்த நம்ம எப்பவுமே பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளணும். அப்போ பரிசுத்தமா இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தினமும் வேத நூல்கள் படிக்க வேண்டும். வேத நூல்கள் பள்ள வந்துன்னா தெய்வம் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்களோ அதன்படி நடக்க வேண்டும். அப்போ நமக்கு வந்து இந்த வாழ்வியல் முறையும் வேதத்தின் மூலமாக நமக்கு வேத கல்வியும் நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அந்த கல்வியை பயன்படக்கூடிய ஒரு எல்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா மெய்வழிச்சாலை. இந்த மெய்வழிச்சாலையில என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யமன் பதியை கடத்தக்கூடிய ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ யமன் எங்க இருக்கிறான்னு பார்த்தா நம்ம நினைவு தானே இருக்கணும். அப்போ நினைவை பரிசுக்கூடிய பயிற்சி தான் அங்க நடந்துட்டு இருக்கு. அப்போ அது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்ச வணக்க நடைமுறைகள். இப்போ அங்க வந்து பார்த்தீங்கன்னா தினமும் நமக்கு வந்து எட்டு நேரத்துல இருந்து ஒன்பது நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தினமும் பார்த்தீங்கன்னா அங்க வந்து வணக்கம் நடைபெற்றிருக்கும். அந்த வணக்கத்துல நம்ம வந்து முழுமையாக கலந்து கொள்ள வேண்டும். அதுபோல வந்து பார்த்தீங்கன்னா தெய்வம் எடுத்து வச்ச குழல் வணக்கங்களை கண்டிப்பா நம்ம கேட்க கேட்க நமக்குள்ள நினைவுகள் எல்லாம் பரிசுத்தமாகிக்கிட்டே இருக்கும். இது போக நம்ம தெய்வமுடைய வாக்குகளை கேட்கணும். தெய்வம் வாக்கு தான் நமக்கு வேதமா இருக்கு. அந்த வேதத்தின் மூலமாக அந்த வாக்குகளை நம்ம கேட்கணும். அப்படி கேட்க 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 நம்ம வந்து பரிசுத்தமாகிட்டே வந்துட்டு இருப்போம். அப்ப நம்மளோட நினைவு வந்து பரிசுத்தமாகிட்டே இருக்கும். இதுதான் நமக்கு வந்து தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பயிற்சியாக வச்சிருக்காங்க. இந்த பயிற்சி எப்படி வச்சிருக்காங்கன்னா வாழ்க்கை கல்வியோடு வாழ்க்கைக்கு சேர்ந்து வச்சிருக்காங்க. அப்போ இதுக்கு நம்ம போய் படிக்க போகணுமான்னு கேட்டா படிக்க போக வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க என்ன சொல்றாங்களோ அதன்படி நடந்தாலே போதுமானது. அப்போ நமக்கு அந்த நினைவானது பரிசுத்தமாக ஆயிரும். தெய்வ திருவாக்கியத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஆண்டவர்கள் வாய்மைக்குள் ஆகிவிடுவது ஒன்றுதான் உன் வேலை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வாய்மை என்னவாக இருக்குன்னு கேட்டீங்கன்னா வாக்காக இருக்கிறது. அந்த வாக்கு என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா வேதமாக இருக்கிறது. அப்ப வேதத்தின் மூலம் நடக்கும் பொழுது நம்முடைய வாக்கானது நமக்குள்ள செயல்பட ஆரம்பிச்சிடும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த சொத்து நம்மதுன்னு சொல்றாங்க. அப்போ சொத்துனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம அம்மா அப்பா கொடுத்த பூமியோ நம்ம நிலமோ வீடோ வாசலோ நம்ம சொத்தா இல்லை. நம்முடைய சொத்து என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா இறைவனுடைய வாக்கு. இந்த வாக்கு தான் நமக்கு சொத்தா இருக்குது. இந்த வாக்கை நமக்குள்ள நம்மதாக ஆக்கி கொள்ள வேண்டும். அப்படி நம்மதாக ஆக்கிக்கிட்டோம்னா இது நமக்கு ஆஹ் பரிசுத்தத்தை கொண்டாந்து வந்துடும். அதே போல நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆலயத்துக்கு போறோம். இந்த ஆலயம் வந்து பாத்தீங்கன்னா நம்மதுன்னு நினைக்கிறோம். பொன்னரங்கர் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய மனைவின்னு நினைக்கிறோம். அப்போ மனைவினா என்ன? இந்த உலக வாழ்க்கையில வாழும்போது நமக்கு தேவையான எல்லா விதமான செயல்பாடுகளையும் செய்யறவர் தான் மனைவி. ஆனா இந்த ஒரு தூரத்துல தான் நடக்கும். ஆனா நமக்கு வந்து அகமியத்துல நமக்கு யார் மனைவின்னு கேட்டீங்கன்னா நம்ம தெய்வம் ஒருவரே தான். அப்போ தெய்வத்தை வந்து பாத்தீங்கன்னா மனைவி அவங்க தான் இறுதி வரை சுகம் தருவோம்னு சொல்றாங்க. அப்போ அவங்க அதை நம்ம எப்படி வச்சுக்கணும்னா நம்மளோட நினைவுல அவங்களை எப்போதுமே வைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி நம்ம பண்ணிட்டே இருந்தோம்னா ஞானத்தை நம்ம வேணும்னு கேட்டா கூட வேண்டாம்னு சொல்லி விலகி போனா கூட பரவாயில்ல, அந்த ஞானமானது நமக்கு தலையில் தோஷம் கட்டி ஏறிவிடும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெய்வம் வந்து வாக்காக கொடுத்து கொண்டிருக்காங்க. இந்த எண்ணம் நமக்குள்ள தீர்க்கமா வந்துட்டாலே போதும். நீங்க தெய்வ நம்மளுடைய வார்த்தை, யாருடைய வார்த்தை? தெய்வ பிரானுடைய அந்த தணிகைமணி பிரானுடைய நம்முடைய குரு பெருமானுடைய வார்த்தை. இந்த வார்த்தை தான் மௌனதாரையாக இருக்கிறது. நமக்குள்ள இருக்கக்கூடிய மௌன தாரத்தை பயன்படுத்தக்கூடிய அந்த அற்புதமான வாக்காக இருக்கக்கூடியதான் எதுன்னு கேட்டீங்கன்னா தெய்வத்தோட வாக்கு. இந்த தெய்வத்தோட வாக்கு வந்து பாத்தீங்கன்னா சர்வ லோகத்திலும் பெரிதுன்னு இதை தான் நினைக்க சொல்றாங்க. இப்போ நமக்கு ஒரு ஆள் யாருக்காவது நமக்கு ஏதாவது ஒரு தரவன் இருக்குன்னா ஒரு வாக்கு கொடுப்பாங்க.
நான் அந்த செயலை செஞ்சிடறேன்னு சொல்லுவாங்க. நீங்க சொன்னீங்க தானே செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. ஆனா நம்ம தெய்வம் அந்த வாக்கை வந்து செயல்படுத்துறாங்க. இதுதான் சர்வத்திலையும் பெரிதுன்னு நினைக்கணும். எது பெரிது? தெய்வத்துடைய வாக்கு தான் பெரிது. அந்த வாக்கு எவ்வாறு இருக்குது? நமக்கு வேதமாக இருக்கிறது. அந்த வேதத்தை தான் நம்ம பெருசுன்னு நினைக்கணும். இந்த எண்ணம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தெய்வ தனிப்பிரானுடைய அவங்க பின்னால போகிறதுக்கு பெரிதும் உதவி செஞ்சுது. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, பாட்டையர் கூட தெய்வம் வந்து பிரிஞ்சு போகக்கூடிய காரணங்கள் இவங்களுடைய வாக்கு தான் என்ன காப்பாத்தும் அப்படிங்கிற துணிச்சலும் தைரியமா வந்தது. அதனால அவங்க பின்னாடி சென்றாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களை அந்த அந்த உள்ளத்துன்னு சொல்லாங்க. உள்ளம் என்றால் நம்முடைய நினைவுன்னு சொல்லிக்கலாம். அந்த நினைவுல வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப பதிஞ்சுது. அதனால அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க பின்னாலே போனாங்க, சகலத்தையும் பெற்றுக்கொண்டார்கள். இப்படி நினைக்கிறது தான் தெய்வத்தோட உபதேசம்னு நினைக்கணும். வேற எதுவுமே உபதேசமா நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுடைய வாக்கை வந்து நம்ம வந்து உபதேசமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த உபதேசம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய தேவன் வந்து அழியாதவர், நம்முடைய தேவனுடைய வார்த்தைகள் அழியாது. அதுதான் முழுமையான புகழை கொடுக்கக்கூடியது. இப்படி நம்ம நினைச்சுக்கிட்டு எப்போதுமே அந்த நினைவுல இருக்கிறது தான் இந்த அன்பு தான் நமக்கு சாதனை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நமக்கு ஏதாவது நம்ம பயிற்சிகள் எதுவும் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, நான் முத முத ஆலயத்துக்கு வரும்போது இங்க நிறைய பயிற்சிகள் இருக்குமோ நினைச்சு வந்தேன். ஆனா அப்போ பயிற்சியெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ பயிற்சி நமக்கு எதுவாக இருக்குன்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய வாக்காக தான் இருந்துகிட்டு இருக்குது. இந்த வாக்குல நம்ம எப்போ முழுமை செலுத்துறோமோ, அதுல வந்து நினைச்சு நிக்கிறோமோ, அதுதான் அன்புன்னு சொல்றாங்க. அதுதான் முழு சாதனை அப்படின்னு சொல்லி தெய்வ வாக்குல மென்னி காட்டுறாங்க. அதே போல நம்முடைய குருபீடத்தை நினைக்க, குருபீடத்தை பத்தி பேச, குருபீடம் எல்லாமே இருக்கிறது தான் நைவேத்தியம், தீட்சை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ குருவின் வார்த்தையை நம்ம வந்து பேசணும், குருவின் வார்த்தையை வந்து நினைக்கணும், குருவின் வார்த்தையை சிந்திக்கணும். இது நமக்கு ஒரு வைராக்கியத்தையும் முழு பலனையும் தரும். வேதம் ஆசான் திருமேனின்னு சொன்னாங்க. இப்போ நிறைய பேருக்கு கேட்பாங்க, ஆசான் வந்து எவ்வளவு அடி உயரம்னு கேட்டா அவர் அஞ்சு அடி உயரம் சொல்ல முடியும். ஆனா அவங்க வந்து அண்டாண்டும் கலந்து நிற்கக்கூடிய அவங்க, அவங்க தவத்துல அண்டாண்டமும் கடந்து நிற்கக்கூடியவங்க. அப்போ அந்த ஆசானுடைய வாக்கு என்னவா இருக்குன்னா வேதமாக இருக்கிறது. அந்த வேக வேதம் தான் நமக்கு திருவாக்காக இருக்கிறது. அந்த திருவாக்கின்படி நம்ம நடந்தோமேயானால் நம்மளை வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பதவி என்னன்னு கேட்டீங்கன்னா கை கைலாய பதவி தான். அப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப எளிமையா வச்சிருக்காங்க. தெய்வத்துடைய வாக்குக்கு எதிராக தன் நினைவு கொண்டு பேசினால் பாவமே வரும் சொல்லியிருக்காங்க. அப்போ பாவம் எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா, தெய்வத்தோட நினைவுக்கு மாறாக நடக்கக்கூடாது. தெய்வ நினைவுக்கு நம்ம நேராக நடக்க வேண்டும். அப்போ தெய்வ நினைவு என்னன்னா வேதத்தின்படி நடக்க வேண்டும். அந்த வேதம் தான் நமக்கு வந்து வழி நடத்தக்கூடியதாக இருக்கிறது. தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதை செஞ்சாலும் அப்ப வந்து அறிவை நம்ம சார்ந்து இருக்கிறதுக்கு தெய்வம் ஒரு உளவு சொல்றாங்க. நீங்க எதை செஞ்சாலும் என்னையே பார். இப்போ நம்ம மக்கள் என்ன பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா, தெய்வமே குருநாதா அப்படின்னு சொல்லிடுவோம். எதை ஒரு செஞ்சாலும் தெய்வமே தெய்வமேன்னு சொல்லுவோம். அப்போ நம்மளுடைய நினைவெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னா தெய்வத்தை சார்ந்து இருக்கு. அப்போ அந்த செயல் வந்து யாருடைய செயல்னு கேட்டீங்கன்னா நம்ம செயல் அல்ல, தெய்வத்தின் செயலாக பார்க்கப்படுகிறது. அப்போ தெய்வத்தை சார்ந்து நம்ம நிக்கிறவங்களா இருக்கோம். அப்போ தெய்வம் வந்து கொடுக்கக்கூடிய அந்த பரிம பரமபத முத்தி செயல் நமக்கு வந்து எளிதாக கிடைக்கும்.
தெய்வத்தோட நினைவில் நம்ம இருக்கும் பொழுது இந்த உலக வாழ்க்கையும் சரி, அகமுக வாழ்க்கையும் சரி, எல்லாமே நமக்கு வந்து தானாகவே நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த நிறைய உலக வாழ்க்கையில நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, உலக வாழ்க்கையை பத்தி தான் சிந்திப்பாங்க. அதுக்கு தெய்வ வாக்கியத்துல ஒண்ணு சொல்றாங்க, உனக்கு முதல்ல பாம்பு கடிச்சிட்டு ரெண்டாவது தேள் கடிச்சிட்டு நீ எதை காப்பாத்த உனக்கு மருந்து போடுன்னு கேட்கறாங்க. எல்லோரும் என்ன செய்வோம், தேள் கடிக்கு தான் மருந்து போட நினைப்போம். தேள் ஏன் கடிச்சீங்கன்னா, கடிச்ச உடனே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வலி இருந்துகிட்டே இருக்கும், கட கட கடன்னு இருந்துகிட்டே இருக்கும். ஆனா பாம்பு கடி வந்து பாத்தீங்கன்னா அது பொறுமையாக கொல்லும். அப்போ நம்ம காப்பாற்ற வேண்டிய எதுன்னு கேட்டீங்கன்னா பாம்பு கடி தான். பாம்பு கடிங்கிறது மரணத்தை கொடுக்கக்கூடியது. ஆனால் இதுவோ நமக்கு வந்து உடல் உபாதையை மட்டும் தான் கொடுக்கும். அப்போ மரணத்தை வெல்லுவதற்கு நமக்கு ஒரு உபாயம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து நம்ம தெய்வம் தான் அதில் இருக்கிறாங்க. அப்போ நம்ம தெய்வம் வந்து எப்படி இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா வேதமாக இருக்கிறார்கள். அப்போ வேதங்கள் எங்க புழங்குதோ எங்க இருக்கோ அது வந்து நமக்கு தவமாக பார்க்கப்படுகிறது. தெய்வம் கொடுக்குற தவத்தை எப்படி பெறுறோம்னு கேட்டீங்கன்னா, இப்போ இன்னைக்கு நம்ம எல்லாம் கூடி இருக்கிறோம், ஒரு மூணு மணி நேரம் கூடியிருக்கோம். இந்த மூணு மணி நேரம் நான் யாரை பத்தி பேசணும்னு கேட்டீங்கன்னா உலக வாழ்க்கை பத்தி யாருமே பேச மாட்டோம். எல்லாரோட நினைவு என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா தெய்வத்தோட நினைவா தான் இருக்கும். அப்போ தெய்வத்தின் நினைவு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா கைலாயத்துல இருக்கும், அந்த பிரம்மலோகத்துல இருக்கும். அப்போ நம்ம நினைவு எங்க போகணும் கேட்டீங்கன்னா பிரம்மலோகத்துக்கு போவோம். இவ்வாறு பழகுவதுவே கல்வி, இவ்வாறு பழகுவதே சாதனை அப்படின்னு சொல்லி இந்த வாக்கியத்துல நமக்கு தெய்வம் அவர்கள் முன்னிட்டு காட்டியிருக்கிறாங்க. அதனால நம்ம வேதத்தின்படியும் வேதத்தின்படி நம்ம நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு இந்த உலக வாழ்க்கையும் சிறப்பிக்கப்படும், அந்த அகமுக வாழ்க்கையும் சிறப்பிக்கப்படும். அதனால நம்ம வந்து எப்போதுமே தெய்வ நினைவாக இருந்து தெய்வத்தோட வாக்குகள் எங்க கேட்குதோ அங்க கூடி தங்கம் தேட தேட கோதருதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய நினைவுகளை எல்லாம் பரிசுப்படுவதற்கு இது போல சபைகள்லையும் சரி, வேத வாக்குகளை பேசக்கூடிய இடங்களையும் சரி, சாலைக்கு அடிக்கடி தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளும்போது நம்ம அவர் நினைவாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய எல்லாரையும் இந்த ஐப்பசி மாத சபைக்கு வரவேற்று மகிழ்கின்றோம். நமஸ்காரம்.